ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். அதாவது இந்த நேரம் அப்படின்றது வந்துட்டு ஒருத்தருக்கு சரியாக அமையலை அப்படின்னா ஒரு நார்மலான, அது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நாள் கூட டக்குன்னு ஒரு விஷயத்தால் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நாசமாக போகும் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு சம்பவம் தான். அதாவது எப்போவுமே ஒரு சில அந்த பயங்கரமாக பண்ணவங்களாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்கள்ல, அதாவது இன்றைக்கி நீ ரசிச்சுக்கோ, இன்றைக்கி வந்துட்டு நீ இருக்கியா அது மட்டும்தான் நிஜம், நாளைக்கு நீ இருப்பியான்லாம் யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மொமெண்ட்டை சூப்பராக ஹாப்பியாக லிவ் பண்ணு, நாளைக்கு நடக்க போகிறத பற்றி பெருசாக யோசிக்காதன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு கதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது தான் வாழ்க்கை இல்லைங்களா? அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் வந்து நடக்குமான்றது எனக்கு நிஜமாவே எனக்கு தெரில. அதாவது ஒரு குகையில் ஒருத்தர் மாட்டி நம்ம பார்த்துருப்போம், இல்லை வந்து எங்கேயாவது வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ளே ட்ராப் ஆகி பார்த்துருப்போம், ஏதாவது ஒரு தெரியாத இடத்துல போய் மாட்டி ஒரு ஃபாரஸ்ட்டில் ட்ராப் ஆகி பார்த்துருப்போம். ஆனால் ஒரு காருக்குள்ளே ட்ராப் ஆகி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோமா? எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி கேள்விப்பட்டதில் எதுவுமே. பட் இன்றைக்கி அப்படி ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். கடைசியில் அந்த ட்ராப் ஆனவருக்கு என்னாச்சு, தப்பிச்சாரா இல்லை இறந்துட்டாரான்றது வந்து இந்த வீடியோட முடிவில் நம்ம பார்ப்போம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஓஹியோ மாகாணம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் கைல் ப்ளஷ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பதினாறு வயசுக்குரிய ஒரு சிறுவர் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கா. அப்படி ஓரளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட் தான். அதுவும் குறிப்பாக வந்து படிப்பை தாண்டி ஸ்போர்ட்ஸில், அதுவும் வந்து டென்னிஸில் வந்து நல்ல ஒரு பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் வந்து வந்துட்டுருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அன்னைக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி அந்த அன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அந்த டென்னிஸ் அந்த ப்ராக்டிஸ்க்கோசரம் வந்துட்டு ரெடி ஆகணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு அதுக்கோசரம் என்ன பண்ணுறாருன்னா, கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பேக்ஸு, தன்னோட கிட்ஸு, அந்த ச மற்ற விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு தன்னோட காரை நோக்கி வந்து வராரு. என்னடா கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், பதினாறு வயசில் யூஎஸில் அந்த இடத்துலலாம் வந்துட்டு காருன்றது ஒரு சகஜமான விஷயம் தான் இல்லைங்களா? ஸோ அதனால பேக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு காரில் வந்துட்டு வச்சுட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வந்து தேவையான எடுத்துகிட்டு அந்த அடுத்த இதுக்கு ரெடி ஸ்போர்ட்ஸுக்கு ரெடி ரெடி ஆகணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு காரை நோக்கி வர்றாரு. சரி ஓகே, இப்போ என்னாச்சு, ஏதாவது லாரி இது வந்து அடித்து மோதிருச்சா, இல்லை வந்து ஏதாவது மேலேருந்து மரம் கிளகிது உடஞ்சி விழுந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் சில தான் வச்சுருப்போம்ல. ஸோ அப்படி நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு காருக்குள்ளே வந்துடுறாரு. அந்த கார் எந்த மாதிரி காருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இனோவா மாதிரி காருன்னு வச்சுக்கோங்களேன். இனோவா அப்படி ரொம்ப இப்படி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கார். மேலே உங்களுக்கு ஃபோட்டோ தெரியுதான்னு தெரியல, தெரியலனா நான் கீழே சைடில் அந்த பக்கம் நான் போடுறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு காரு. இப்போ என்ன பண்ணுறாரு நம்ம இவர் வந்துட்டு அந்த காருக்குள்ளே ஏறி தான் அந்த ஸ்கூல் பேக் அதெல்லாம் வந்துட்டு அந்த பக்கம் வச்சுட்டு கொஞ்சம் அந்த காருடைய கடைசி சீட்டு, அதாவது அந்த காரை எடுத்தால் இனோவா இனோவா வந்து மைண்டில் வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. இனோவா வந்துட்டு உள்ளே ஏறணும்னு ஒரு சீட் இருக்கும். அதுக்கு பின்னாடி அதாவது மூணாவது ரோவில் வந்து ஒரு சீட் இருக்கும் பார்த்தீங்களா, சின்னதாக. ஸோ அந்த சீட்டுக்கு மட்டும் தான் டிக்கி இருக்கும் பேசிக்காக. ஸோ அந்த ஒரு சீட்டு தான். ஸோ அந்த டிக்கிக்கு முன்னாடி இருக்கிற சீட்டில் வந்துட்டு போய் உட்காந்துட்டு பின்னாடி அந்த டிக்கியில் ஏதாவது பொருளாக வச்சிருப்போம்ல, அப்படி இருக்கும்போது பொருளை தன்னோட அந்த தேவையான பொருட்கள்லாம் எடுக்கிறதுக்கு வந்துட்டு அந்த சீட்டில் உட்காந்துபடியே அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு அந்த சீட்டு, அந்த டிக்கிக்கு முன்னாடி இருக்கிற சீட்டில் உட்காந்துட்டு அப்படியே நம்ம இப்படி தொங்கியெல்லாம் எடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு தனக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு.
இந்த டைமில் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதமாக வந்து அந்த மூணாவது சீட்டு, அதாவது டிக்கிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு சீட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு இந்த பக்கம் சாஞ்சிருது. சாஞ்சோடனே பேலன்ஸ், அந்த சீட்டில் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்த நம்மால் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு கமுந்து டிக்கிக்குள்ளே வந்து மாட்டிக்கிறாரு. இது இனிஷியலாக நான் இதோட மட்டும் சொன்னேன்னா இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு காமெடி சீன் மாதிரி இருக்கும். ஆ சூப்பர், அதான் போனால் வந்துட்டு அதுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காமெடி சீன் மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஆனால் வந்து கைலுக்கு அதுக்கப்புறம் இது வந்து ஒரு காமெடி சீனாக மாறல. இனிஷியலாக அவரும் வந்து உள்ளே மாட்டினதுக்கப்புறம் அட எஸ் என்னடா அதுன்ற மாதிரி தான் வந்து இருந்திருக்கு. ஆனால் அவர் மாட்டினது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்று ஃபுல்லாக உள்ளே போயிருக்கணும், அவர் வந்து ஃபுல்லாக உள்ளே போகல, இல்லை வந்துட்டு ஒரு மாதிரி ஜஸ்ட் தலை மட்டும் உள்ளே போயிருக்கணும், அந்த மாதிரி எதுவுமே போகல. எப்படி மாட்டிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு மேலே இப்படி தானே தொங்கி வந்து கீழே எடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ அப்படியே விழுகப்போ என்ன இருக்குன்னா, சீட்டும் வந்துட்டு அவர் கூட சேர்ந்து ஃப்ரண்ட்டில் வந்து பேசிக்காக இப்போ தலை அப்புறம் நெஞ்சு பகுதி, நெஞ்சில் வந்து கரெக்டாக அந்த சீட் வந்து இப்படி சாஞ்சிக்கிட்டு இருக்குது. இவர் தலை வந்து சீட்டுக்கு அடியில் இப்படி இருக்குது, மற்ற பாட்டெலாம் வந்துட்டு மேலே வந்துட்டு இந்த பக்கம் இந்த சீட்டுக்கு இந்த பக்கம் அவர் இப்படி இருந்தார் இல்லைங்களா, அந்த போஸ்ட்டில் மேலே நீட்டிகிட்டு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துல லாக் ஆன மாதிரி வந்துட்டு கையில் உள்ள போய் மாட்டிக்கிட்டாரு. ஐயோ என்னடா அது, சரி ஏதாவது சத்தம் கித்தம் போட்டு யாராவது வர சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக கொஞ்சம் வந்துட்டு சரி இது என்னது இது, சரி ஏதோ லைட்டாக மாட்டிக்கிட்டோம் நம்மளே வந்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு. பட் ஆனால் வந்துட்டு டைம் போக போக அவரால் வந்துட்டு அங்கேருந்து வெளியே வர முடியல. கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் வந்துட்டு ட்ரை பண்ணுறாரு. சரி இப்படி போகலாமா, சரி முழுசாக கீழே போயிடலாமா, இல்லை வந்து அப்படியே ஒரு புஷ் பண்ணி மேலே வந்தாலாமான்னு ட்ரை பண்ணலான்னு பார்த்தா எதுவுமே வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இன்ஃபேக்ட் கீழே போகிறதுக்கும் எதுவுமே முடியல, ஏன்னா ஃபுல் லாக்டு தான். மேலே வரலான்னு பார்த்தா கரெக்டாக கொஞ்சம் புஷ் பண்ணி மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் கூட சேர்த்தி ஒரு சீட்டு இவரை போட்டு கீழே அமுத்திட்டு இருக்கு இல்லைங்களா, அப்படி சாஞ்ச சீட்டு, அந்த சீட்டும் சேர்ந்து மேலே வருது. லைக் ஒரு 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 ரோலர் மெக்கானிசம் மாதிரி. ஸோ பேசிக்காக வந்துட்டு அதுலேருந்து அப்போதைக்கு அவரால் தனியாக வெளியவே வந்து வர முடியல. ஸோ கிட்டத்தட்ட அந்த இடத்துல லாக்டுனே சொல்லலாம். ஐயோ இது என்னடா அது இப்படி மாட்டிக்கிட்டோமே, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது நல்ல வேலையாக இந்த டெக்னாலஜி வந்துட்டு இந்த வித இந்த விதத்தில் உதவுது பாருங்களேன். ஸோ அவரோட பேண்ட்டு பாக்கெட்டில் அவரோட ஐஃபோன் இருந்திருக்கு. ஸோ அந்த ஐஃபோனில் வந்து சரி இந்த உதவி எண்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, எமர்ஜென்சி நம்பர் இருக்குல்ல, ஸோ அதுக்கெல்லாம் நம்ம ஆல்ரெடி டயல் பண்ணி வச்சிருப்போம்ல, அந்த நம்பர்லாம் கேட்கும். இன்கேஸ் ஃபோன் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியல டயல் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு emergency number nine double one அப்படின்ற நம்பருக்கு வந்துட்டு டயல் பண்ணுன்னு சொல்லிட்டு சிரிக்கிட்ட வந்துட்டு இந்த வாய்ஸ் இது மூலமாக வந்துட்டு சொல்கிற அப்படி. ஆனால் எடுத்தோடனே வந்து டயல்லாம் போகல. பட் கொஞ்ச நேரம் அப்படி நடக்குது, இவரும் கத்துறாரு, சிரி டயல் அது அதுன்னு கத்துறாரு. ஃபைனலாக ஆஃப்டர் சில ஷவுட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு அந்த ஃபோன் வந்து இவரோட வாய்ஸை ரெகக்னைஸ் பண்ணி கால் போயிடுது. எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹெல்ப் லைனுக்கு. ஹெல்ப் லைனுக்கு போனதுக்கப்புறம் அங்கே இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க பேர் டிஸ்பேச்சர்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த லைனில் இருந்து அட்டன் பண்ணுறவங்க வந்துட்டு எடுத்து, ஆ sir yes sir welcome sir, என்ன சார் உங்களுக்கு என்ன ஹெல்ப் தேவைப்படுது, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் நம்ம கையில் சொல்கிறாரு, ஹலோ இந்த மாதிரி நான் வந்து என் காருக்குள்ளே நான் மாட்டிக்கிட்டேன், ஒரு மாதிரி எசக்கு பொசக்கா, தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் இருக்கிற லொக்கேஷன் இதுதான் வந்து இதுதான், நான் வந்து ஏதோ காமெடி கிமெடிலாம் பண்ணல, நான் வந்து சீரியஸாக தான் சொல்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வந்து இந்த மாதிரி என்னை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இனிஷியலாக அந்த இடத்துல அந்த ஆப்போசிட் லைனில் வந்துட்டு ஃபோன் எடுத்த டிஸ்பேச்சர் வந்துட்டு இது ஏதோ சரி ஏதோ வந்துட்டு ஏதோ ப்ராங்க் கால் போல் நிறையா வந்துட்டு இந்த மாதிரி போகும் இல்லைங்களா, ஏதோ ப்ராங்க் கால் போலப்பா, யாரோ சின்ன பையன் ஏதோ உளறான், போலீஸ்க்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லைக் இல்லை ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கிறாங்க. பட் இருந்தாலுமே ஒரு சில போலீஸ் ஃபோர்ஸஸை அந்த இடத்துக்கு வந்துட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போது காருக்குள்ளே கையிலோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவர் ஹாஃப் உள்ளேயும் ஹாஃப் வெளியுன்ற மாதிரி மாட்டிகிட்டு இருக்காரு இல்லைங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது கையிலால் பெருசாக அவ்வளோக்கா வந்து மூச்சே வாங்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் மூச்சு வாங்க முடியலன்னா, அந்த காரோடைய சீட்டு கரெக்டாக அவருடைய நெஞ்சு பகுதியில் வந்து வச்சு அழுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு ப்ரெஷர் போய்கிட்டே இருக்குது. நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ப்ரெஷர் ஃப்ரீ ஆகும், ஏதோ இருக்கும். ஆனால் திருப்பியும் வந்து நீங்கள் மூச்சு திருப்பியும் வெளில விடும்போது அது திருப்பியும் இதாகும் இல்லைங்களா. ஸோ அப்படி ஆகும்போது திருப்பியும் வந்து அந்த அந்த சேர் அந்த சீட் துணி வந்து திருப்பியும் வந்துட்டு அவரோட செஸ்ட்டை அமுக்கியிருக்கு. இது வந்து இன்னுமே வந்துட்டு பெயினை வந்து ஜாஸ்தியாக கொடுத்துருக்கு. I think நான் ஆப்போசிட்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஃபைன், எனிவேஸ், ஸோ அந்த பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் வந்துட்டு சரி கொஞ்சம் கத்தலாமா, யாராவது ஹெல்ப் கூப்பிடலாமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷவுட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரால் வந்துட்டு பெருசாக வந்துட்டு ஷவுட் பண்ணவும் முடியல. ஏன்னா நம்ம வந்து சொன்னோமே வந்தாங்களா வரலையா ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த பதட்டத்தில் வந்து அவரும் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. இப்போ தான் வந்துட்டு அதாவது இதுதான் நடக்கணும் அப்படின்ட்டு இருந்தால் இதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு டெஸ்டினின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஆல்ரெடி இருக்குது. என்ன இருக்குன்னா, அவங்க சொன்ன மாதிரி போலீஸு அந்த இடத்துக்கு வந்திருக்கு. அந்த இடத்து ஃபுல்லாக அந்த பார்க்கிங் ஸ்லாட்டில் போய் பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவங்க கண் எதிர வந்துட்டு சின்ஸ் அவங்க வந்து ப்ராப்பராக என்ன பிரச்சனைன்றது இன்ஃபார்ம் பண்ணாத காரணத்தினால போலீஸ் வந்துட்டு பார்க்கிங் லாட்லாம் பார்க்குறாங்க. என்னது கார்லாம் நிற்கிது, யாருமே காணோம், ஒரு பிரச்சனையுமே இல்லையே, இது என்ன ப்ராங்க் காலான்னு சொல்லிட்டு போலீஸுமே வந்துட்டு அவர் கடந்தே போகிறாங்க. அவர் அவர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் போலீஸ் வந்துட்டு போகுது. பட் இருந்தாலும் தெரியல இல்லைங்களா, எனக்கு ஒரு காருக்குள்ளே இருக்கார்ல, காருக்குள்ளே பிரச்சனை யார் என்ன போலீஸ்க்கு என்ன தெரியும், ஏன்னா பார்க்கும்போது ஒன்றும் தெரிஞ்சுக்காது பெருசாக வெளில இருந்து. ஸோ அப்படிங்கும்போது போலீஸ் சுற்றி தேடிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்துலேயே தான் வந்து இவர் வந்து காருக்குள்ளே மாட்டி இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவையாக மறுபடியும் அந்த ஹெல்ப்லைன் கால் பண்ணுறாரு. இந்த தடவை ரொம்ப சீரியஸாகவே, ஸோ யார் யார் அங்கே பேசுகிறீங்க எனக்கு தெரியல, நான் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட் டைம் கால் பண்ணேன், இது வந்து ஒரு ஒரு ஜோக் இல்லை காமெடியில் நான் சீரியஸாக தான் பேசுகிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து என்னோடய கடைசி நிமி மினிட்ஸை நான் வந்து கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கேன், இதுதான் காரோட கலரு, இதுதான் காரோட நம்பரு, இந்த இடத்துல தான் கார் நிற்குதுன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக எல்லாமே சொல்கிறாரு. இருந்தாலும் இந்த தடவையும் அந்த பக்கம் அந்த டிஸ்பேச்சர் அந்த பக்கம் அவர் இருந்தவர் வந்துட்டு பெருசாக அதை வந்து கண்டுக்காமல் இதை வந்து உதாசீனப்படுத்திடுறாரு. மேபி அவர் கரெக்டாக வந்துட்டு இதுதான் சொல்லிட்டு லொக்கேஷனோட வந்து போலீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தா சரி, அதுக்கப்புறம் வருவோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவரும் வந்துட்டு பெருசாக அதுக்கப்புறம் அந்த டிஸ்பேச்சர் பெருசாக கண்டுக்கல. அப்படி இருக்கும்போது இப்போ டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, ரொம்ப டைம் போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி மூன்றரை மணி மேலே வந்து அவர் உள்ளே போய் மாட்டின வரைக்கும் டைம் போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட மணி வந்து ஆறு ஏழு ஆகுது. இப்போது பையனுடைய கையிலோடைய வீட்டில் தேட ஆரம்பிப்பாங்க, ஏன்னா பையனை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா ஸ்கூலுக்கு வராரு. வந்து கேட்டோன்னா பையன் அப்படியே கிளம்பி போயிட்டானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி பார்க்கிங் லாட்டில் போய் கார் நிற்கிது, சரி காரை போய் பார்க்கலான்னு பார்த்தா காருக்குள்ளே கிட்டத்தட்ட மூணு மூன்றரைக்கு மாட்டினவர் நைட் ஒரு ஒம்பது ஒம்பதரை கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் வந்துட்டு கையில் பார்த்தீங்கன்னா இப்படி அந்த தலைகீழாக எந்த பொசிஷனில் மாட்டினாரோ அதே பொசிஷனில் வந்துட்டு இறந்தும் கிடந்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ அதே இடத்துல அதே மாதிரி அதே பொசிஷனில் மூச்சு விட, அதாவது மூச்சு விட முடியாமல் சொல்ல, ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் அடைச்சி யோசிச்சு பாருங்கள், சீட்டை அழுத்தி அழுத்தி மூச்சே விட முடியாமல் இறந்து போயிருக்காரு. ஸோ இதுதான் வந்து கையிலோடைய அந்த ஒரு சம்பவம். இது யார் மேலே குறை சொல்கிறது என்ன, அன்றைக்கி யாராவது நினச்சிருப்பாங்களா அந்த மாதிரி நான் வந்து காருக்கு இது மாதிரி என் பேக் எடுக்க போய் நான் வந்து சீட்டில் சாஞ்சு காருக்குள்ளே மூச்சு திணறி இறந்தேன்னா அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்புற மாதிரி இருக்கா? பட் ஆனால் வந்துட்டு இதுதான் நடந்திருக்கு. ஸோ இந்த கேஸ்க்கு அப்புறம் இந்த விஷயத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கையிலோட பேரண்ட்ஸு பயங்கரமாக அந்த போலீஸ் ஹெல்ப்லைன் யார் வந்துட்டு ப்ராப்பராக ஆக்ஷன் எடுக்கலையோ அவங்க மேலே வந்து பயங்கரமாக வந்துட்டு இதெல்லாம் ஃபைல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக அதாவது ஒரு விதத்தில் வந்துட்டு அவங்களையும் குறை சொல்ல முடியாதபடி தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி நிறையா கால்ஸ் டெய்லி வந்து அவங்களுக்கு வரும். எது உண்மை எது பொய்ன்னு அவங்களுக்கே தெரியாது, எல்லாத்துக்கும் ரியாக்டும் பண்ண மாட்டாங்க. மேபி ஒரு வேளை அந்த பக்கம் கால் எடுத்தவங்க கரெக்டாக கையில் சொன்னார் இல்லைங்களா, இதுதான் என் லொக்கேஷன், இதுதான் கார் நம்பர், இதுதான் வந்துட்டு இந்த இடத்துல தான் வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னார்ல, அதை ஒரு வேளை ஒழுங்காக போலீஸ்கிட்ட சொல்லியிருந்தா மேபி இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்காதுன்னு தெரில. அதே மாதிரி கையில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய செகண்ட் கால் அந்த ஹெல்ப்லைன் பண்ணும்போது எல்லாமே சொல்லிட்டு கடைசியாக ஒரு வேளை நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னா எங்கள் அம்மாட்ட சொல்லுங்கள், நான் வந்து அவங்கள ரொம்ப நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காரு. ஸோ நானும் ஆக்சுவலாக அந்த கதையை கேட்கும்போது சரி கடைசியில் காப்பாற்றிடுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்ன டெஸ்டின்னு தான் சொல்லணும். இப்போ இருந்தாலும் திருப்பியும் ஒரு சில கவனக்குறைவாக இல்லை வந்துட்டு இது பார்த்திங்கன்னா கவனக்குறைவு அப்படிலாம் தாண்டி நிறைய பேர் வந்துட்டு சும்மா வேணுன்னே ஃபோன் பண்ணி வந்துட்டு இந்த மாதிரி லைனுக்குலாம் பேசுகிறாங்க இல்லைங்களா. ஸோ அப்படி யாரெல்லாம் வேணுன்னே அப்படிலாம் பேசுகிறாங்களோ அவங்களும் ஒரு காரணம் அன்றைக்கி வந்து கையில் இறந்து போனதுக்கு. ஒருவேளை ப்ராப்பராக அந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணி வெறுமனே பிரச்சனைகளுக்கு மட்டும் அவசர அவசரங்களுக்கு மட்டுமே கால் பண்ணியிருந்தா மேபி ஒரு வேளை அன்றைக்கி வந்து கையில் ஃபோன் பண்ணதையுமே அந்த போலீஸ் வந்து சீரியஸாக எடுத்து அந்த லொக்கேஷன் அதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு கரெக்டாக ட்ராக் பண்ணி வந்து கையில் வந்து மேபி காப்பாற்றிருக்கலாமோ என்னவோ. ஸோ விளையாட்டு விபரீதத்தில் முடியும் அப்படின்ற மாதிரி தயவுசெஞ்சு இனிமேலாச்சு அந்த போலீஸ் நம்பர்ஸு, ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் அதெல்லாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணாமல் ப்ராப்பராக யாருக்கு ஹெல்ப் தேவைப்படுதோ இல்லை எங் எந்த நேரத்தில் தேவைப்பட்டுச்சோ அந்த டைமில் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப அந்த கலாய்க்கிறது இந்த ஃபன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் மேபி இன்னும் சில உயிர்கள் வந்துட்டு காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.